திருவள்ளுவர் மாவட்டத்தில் அசோகன் கௌரி அப்படிங்கிற ஒரு தம்பதியருக்கு ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்துருச்சு. மூணாவதா பையன் வேணும்னு நினைச்சிருக்காங்க. திரும்ப அது வந்து பொண்ணாவே பிறந்துருச்சு. அதுக்கு அந்த பொண்ணுக்கு அவங்க வச்ச பேர் என்ன தெரியுமா? வேண்டாம். ஏன்னா இதுக்கு மேல அந்த புள்ள பொம்பளை புள்ள பிறக்க கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா நல்லா படிக்குங்க, ஏதோ மனசுல வச்சுட்டு கஷ்டப்பட்டு படிச்சது. 10வது 12வது முடிச்சோன்ன நகரத்துல ஒரு காலேஜ்ல அந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்க ஐயா. அந்த பொண்ணு அங்கேயும் வந்து எப்படியாச்சும் இந்த ஒரு நிலைமையை மாத்தணும்னு நகரம் கொடுத்த வாய்ப்பை அந்த பொண்ணு காலேஜ் ஃபைனல் இயர்ல ஒரு புதுசா ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறா. என்னன்னா ஆட்டோமேட்டிக் டோர் ஓபன் பண்ற அந்த மிஷினை கண்டுபிடிக்கிறா. ஜப்பான்கார கம்பெனி ஒண்ணு அந்த காலேஜுக்கு வந்துச்சு அந்த இன்டர்வியூக்கு. அப்ப வந்து சொன்ன விஷயம், இதுவரைக்கும் உலகத்துல நாங்க எத்தனையோ கண்டுபிடிப்புகளை நாங்க தேர்வு செஞ்சிருக்கோம், ஆனா ரொம்ப பர்ஃபெக்டான கண்டுபிடிப்பு இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு 22 லட்சம் சம்பளம் ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை வேலைக்கு எடுத்துட்டு போய் அதை தாண்டி அந்த திருவள்ளுவர் மாவட்டத்துல